என்கிட்ட வாடி அவசீங்களா இப்ப பேசுகிற இதெல்லாம் அவங்க கேட்ட மாதிரி தெரியலையே குமார் நான் ஆமா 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 சரி ரெடி பண்ணுங்க டேய் அண்ணன் தான் ஒத்துக்கிட்டார்ல யாரா இருக்க என்ன சரக்கு வேணுமா இல்லாத லிஸ்டா கொண்டு வா நீங்க ட்ரைட் சரக்கு கிடைக்காது நா இன்னைக்கு ட்ரைட் ஏவா தெரிஞ்சிருந்தா நேத்தே சரக்கு வாங்கி வச்சிருப்பாங்க ஐயோ சி என்ன பண்ணலாம் ஆ யாரெல்லாம் எனக்கு தெரியாம சரக்கு ஒளிச்சு வச்சிருக்கீங்களோ அவங்க எல்லாம் கை தூக்குங்க இன்னைக்கு மேஷன் டேப்பா எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன் தைரியமா கையை தூக்குங்க நோ என்ன மீறி ஒரு சொட்டு சரக்கு உள்ள வராதுனே கொஞ்சம் திரும்பி பாருக்க சரி நீங்க ஒழிச்சு வச்சுக்க சரிக்கெல்லாம் நீங்களே தனியா சாப்பிட்டா மத்தவங்க எல்லாம் ரொம்ப ஃபீல் பண்ணிடுவாங்க குமார் அதனால எல்லாத்தையும் கொண்டு வந்து ரெண்டு ஆளு ஊத்தி அது என்ன டைலு டைல் கம்மியா இருக்கும் டீ அது பண்ணி அடிச்சா சும்மா தூக்கும் பத்து நிமிஷத்துல ரெடி பண்ணிட்டு நானும் ரெடி ஆகிறேன் ஓகே